Hello friends, welcome to Ramesh TNPSC Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 100 முக்கியமான ஒருவரி வினாக்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் பார்த்துட்டோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை வந்து ஆன் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் வந்து 6th to 9 பார்த்துட்டு 10த்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 100 முக்கியமான வினாக்கள் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என கூறியது யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் அப்படின்னு கூறியவர் வந்து பார்த்திங்கன்னா கா. சச்சிதானந்தன் அவர்கள். பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய இயற்பெயர் என்ன? இது வந்து லாஸ்ட் டைம் கேட்பாங்க. பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். இது லாஸ்ட் டைம் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆக காரணம் என்னென்னா, முடியரசன் அவர்களுடைய இயற்பெயர் வந்து கேட்டிருந்தாங்க. அதில் ஆப்ஷனில் வந்து துரை மாணிக்கமும் இருந்துச்சு, துரை ராசும் இருந்துச்சு. துரை ராசுங்கிறது முடியரசனுக்கு போயிடும். ஸோ வந்து கவனமாக ஆன்சர் பண்ணுங்கள், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அடுத்தது வந்து பாருங்கள், பெருஞ்சித்திரனாரின் நூல்கள், அவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன முக்கியமானதுன்னு வந்து பார்த்திங்கன்னா பாவிய குத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, எண் சுவை 80, மகபூ குவஞ்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிப்பாறைகள் போன்ற முக்கியமான நூல்கள் எல்லாமே இதெல்லாமே வந்து கொஷின்ஸாக வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனார் அவர்கள் இயற்றிய நூல்கள். பூவின் வாடின நிலையின் பெயர். பூக்களில் வந்து அதோடைய நிலைகள் வந்து சொல்லுவாங்க. அரும்பு, முட்டு, மலர்லேருந்து வி செம்மல் வரைக்கும் மொத்தம் ஒரு 7 நிலைகள் இருக்குது. ஒவ்வொரு நிலைகளுக்கும் அதற்கான பேர் இருக்குது. இருக்கிறதுல இந்த இறுதியாக இருக்கிறது இதுதான். வாடி போனால் அது வந்து நிலை, அந்த நிலைக்கு பெயர் வந்து செம்மல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்த கொஷின் பாருங்கள், பன்மொழி புலவர் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கா. அப்பாதுரை அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பன்மொழி புலவர் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டார். அடுத்த கொஷின் பாருங்கள், கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? சாரி மன்னிக்கணும், கவி ஞாயிறுன்னு ஒருத்தர் இருக்கார். மொழி ஞாயிறு, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள், சந்த கவிமணி அப்படின்னா நமக்கு தெரியும், தமிழ் அழகனார் தான் அப்படி சொல்லுவாங்க. சந்த கவிமணி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. தமிழ் அழகனாரின் இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா சண்முக சுந்தரம் அவர்கள். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் திருவி கல்யாண சுந்தரம் அவர்கள். அடுத்த கொஷின் பாருங்கள், சொல்லின் செல்வர். மோஸ்ட்லி இந்த 10த்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு பெயர்கள் அது வரும், மேற்கோள்கள் இதில் நிறையவே இருக்கும். 9th மாதிரி இருக்காது, டேட்டாஸாக இருக்காது. நிறையா வந்து பார்த்திங்கன்னா மேற்கோள்கள் இதில் நிறையா இருக்கும் 10ஆம் வகுப்பில். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. அடுத்தது வந்து பாருங்கள், சார்பெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 10 வரும். 10 வகைகளாக சார்பெழுத்துக்களை வகைப்படுத்துவாங்க.
உயிரளப்படை, ஒற்றளப்படை, ஆயுதம், உயிர்மை, மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், அவுகார குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 10 வகைகளாக வந்து சார்பெழுத்துக்களை வகைப்படுத்துவாங்க. உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது அப்படின்னு கூறியது யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் வந்து அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. ஐம்பூதங்கள்னால் நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், இதெல்லாம் வந்து தீ, இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூமியை வந்து ஒரு மயக்கம் நிலை அப்படின்னு வந்து அவர் குறிப்பிட்டிருப்பார். கிழக்கு திசைகளில் கிழக்கு என்பதற்கு வேறு ஒரு பெயர் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா குணக்கு அப்படின்னு வந்து இருக்குது. குணக்குன்னு கிழக்குக்கு வேறு பெயர் இருக்குது. அதே மாதிரி மேற்குக்கு வந்து பார்த்திங்கன்னா குடகு, குடக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வேறு பெயர் இருக்குது. அதே மாதிரி 4 திசைகள்லையும் வீசக்கூடிய காற்றிற்குமே பெயர் இருக்குது. 4 திசைகளில் வீசக்கூடிய காற்றிற்கு பெயர்கள் இருக்குது. கிழக்குலேருந்து வீசக்கூடிய காற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டல் அப்படின்னு வந்து பெயர் இருக்குது. அதே மாதிரி மேற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றுக்கு கோடை அப்படின்னு வந்து பெயர் இருக்குது. தெற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றுக்கு தென்றல் அப்படின்னு பெயர் இருக்குது. வடக்கிலிருந்து வீசக்கூடிய காற்றிற்கு வாடை என்று பெயர் இருக்குது. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். வண்டொரு புக மணவாய் தென்றல் என கூறும் நூல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சரிங்களா? சிலப்பதிகாரம் தான் வண்டுக பூக்கள் மணவாய் தென்றல் அப்படின்னு கூறக்கூடிய நூல். அடுத்து நீடுதுயல் நீக்க பாடி வந்த நிலா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிந்துக்கு தந்தை அப்படின்லாம் பாராட்டு பெற்றவர் யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மகாகவி பாரதியார். பாரதியார் இப்படிலாம் சிறப்பித்து பாராட்டியிருக்காங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். உலக காற்று நாள். இந்த முக்கியமான தேதிகளில் ஒரு கொஷின் வந்தே தீரும். நிறைய முக்கிய தேதிகள் இருக்குது. சிட்டுக்குருவி தினம், தண்ணீர் தினம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாய்மொழி தினம், அப்புறம் வந்து கல்வி வளர்ச்சி தினம், நூலக தேதி, இந்த மாதிரிலாம் நிறைய தேதிகள் இருக்குது. அதில் வந்து உலக காற்று தினம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி தான் உலக காற்று தினம். சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர். சங்க இலக்கியங்களில் 10 பாட்டில் வரக்கூடிய முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் யாருன்னா நப்பூதனார் அவர்கள். 10 பாட்டு நூல்களே குறைந்த அடிகளை கொண்ட நூல் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. 10 பாட்டு நூலிலே குறைந்த அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு தான். வெறும் 103 அடிகள் தான் அதில் இருக்கும். அடுத்த கொஷின் பாருங்கள். இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்ற இடைச்சொல் வந்து மறைந்து வருவது. மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. ஒருவேளை இரு சொற்களுக்கு இடையிலும் அல்லது இறுதியிலும் உம் என்ற இடைச்சொல் வெளிப்படையாக வந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது எண்ணுமை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது எண்ணுமை, மறைந்து வந்தால் அது வந்து உம்மை தொகை. அடுத்த கொஷின், கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜெயங்கொண்டார் அவர்கள் தான் கலிங்கத்து பரணியின் ஆசிரியர். தமிழ் மொழியில் வந்து முதல் பரணி இலக்கியம் எதுனாலும் அது கலிங்கத்து பரணி தான். அடுத்த கொஷின் பாருங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என கூறும் நூல் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை கூறியது யாருன்னா நம்ம ஈஸியாக ஔவையார்னு சொல்லிடுவோம். நூல் எந்த நூலில் வரும்னா கொன்றை வேந்தன். சரிங்களா?
அடுத்த கொஷின் பாருங்கள். நறுந்தொகை மற்றும் காசிகாண்டம் ஆகிய நூல்களை இயற்றியது யாருன்னு வந்து கேட்டிருக்காங்க. நறுந்தொகை மற்றும் காசிகாண்டம் நூல்களை இயற்றியவர் வந்து பார்த்திங்கன்னா அதிவீரராம பாண்டியர். அடுத்த கொஷின் பாருங்கள். மலைப்படுகடாம் அதனுடைய வேறு சொல். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பத்து பாட்டில் வரும். திருமுருகாற்றுப்படை ஆற்றுப்படை நூல்களில் வந்து வரக்கூடியது. மலைப்படுகடாமுக்கு வேறு பெயர் கூத்தர் ஆற்றுப்படை. சரிங்களா? நிறைய ஆற்றுப்படைகள் இருக்குது. திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெருமானாற்றுப்படைன்னு. அதில் கூத்தர் ஆற்றுப்படையும் ஒன்று. மற்றொன்று இதை பிரித்தால் மற்ற கூற்றல் ஒன்று அப்படின்னு வந்து பிரிபடும். ஜப்பானின் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஜப்பான் உருவாக்கி வங்கியில் இருக்கக்கூடிய இயந்திர மனிதனுக்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர். சரிங்களா? அயன்மேன் பார்க்குறவங்களுக்கு இந்த பேர் கண்டிப்பாக பிடிக்கும். யாராவது அயன்மேன் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பாருங்கள், நெருப்பு பந்தாய் வந்து குளிர்ந்த பூமி அப்படின்னு வந்து கூறும் நூல் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா பரிபாடல். சரிங்களா? எட்டு தொகை நூல்களில் ரொம்ப முக்கியமான ஒரு நூல் தான் இந்த பரிபாடல். சரிங்களா? பரிபாடலின் சிறப்பை கூறும் சொல் எது? ஒவ்வொரு இது இந்த எட்டு தொகை நூல்களில் ஒவ்வொன்றுக்குமே ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓங்குங்கிறது தான் பரிபாடலுடைய சிறப்பு. சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்க. கடும் பகட்டு யானை நெடுந்தோர் கோதை திருமாயில் நகர் கருவூர் முந்துரை அப்படின்னு கூறக்கூடிய நூல் எது? இதில் நெடுந்தேர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, நெடுந்தொகைன்னு ஞாபகம் வச்சுங்க. நெடுந்தொகை அப்படின்னாலே நமக்கு தெரியும் அது அகநானூரை குறிக்கும். அப்போ நெடுந்தேர்னா அது அகநானூறு அப்படின்னு மெமரி பண்ணிக்கோங்க. அடுத்த கொஷின், திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர் தான் திருவிளையாடல் புராணத்தை இயற்றினார். தமர் என்பதன் பொருள், தமர் என்பது வந்து உறவினர் அப்படின்னு வந்து குறிக்கும். வேப்பம்பூ மாலையை அணிந்தவன், அதாவது மூவேந்தர்கள் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு பூ அணிவாங்க. பனம்பூ, வேப்பம்பூ அந்த மாதிரி அணிவாங்க. வேப்பம்பூவை அணிவது வந்து பாண்டியர்கள், பாண்டிய மன்னன் தான் வேப்பம்பூ அணிவாங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். பரஞ்சோதி முனிவர் இயற்றிய வேறு நூல்கள் நமக்கு தெரியும். திருவிளையாடல் புராணத்தை அவர் தான் இயற்றினார். வேறு நூல்கள் வந்து திருவிளையாடல் புராணம் மாதிரியே வேதாரண்ய புராணம், கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்து, பதிற்றுப்பத்தந்தாதி போன்ற நூல்களையும் அவர் தான் இயற்றியிருக்காரு. அடுத்த கொஷின் பாருங்கள். வினா வகை விடை வகை எத்தனைன்னு. வினா வந்து 6 வகைப்படும். அறிவினா, அறியா வினா, கொழல் வினா, கொடை வினா, ஐய வினா, ஏவல் வினான்னு. இந்த விடைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் 8 வகைப்படும். சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு 8 வகைப்படும். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கேட்கப்படக்கூடியது. ஒரு பொருளை நீங்கள் ஒருத்தர்ட்டேருந்து வாங்கணுங்கிறதுக்காக கேட்கக்கூடிய வினாவை வந்து கொழல் வினா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஒரு பொருளை கொடுக்கறதுக்காக கேட்கக்கூடிய வினாவை வந்து கொடை வினா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து விடைகள் 8 வகையில் வந்து வெளிப்படையான விடைகள் அப்படின்னு வந்து ஒரு 3 விடையை சொல்லுவாங்க. அது எதுன்னா முதல்ல இருக்கக்கூடிய சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, டைரக்ட் ஆன்சர் மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து வெளிப்படையான விடைகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக கருதப்படும் ஆட்டம் எதுனா மயிலாட்டம். சரிங்களா? கரகாட்டத்துடைய துணை ஆட்டமாக கருதப்படக்கூடிய ஆட்டம் மயிலாட்டம். கலை ஞாயர், கவிஞாயர் வேற, மொழி ஞாயர் வேற. அதே மாதிரி இதில் கலை ஞாயிறுன்னு ஒருத்தர் இருக்கார். கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் வந்து நா. முத்துசாமி ஐயா அவர்கள் தான். முத்து குமாரசுவாமி பிள்ளை தமிழ் நூலை இயற்றியது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குமர குருபரர் அவர்கள் தான். ஆண்பார் பிள்ளை தமிழ், பெண்பார் பிள்ளை தமிழில் கடைசி கேட்டிருக்காங்க. ஆண்பார் பிள்ளை தமிழில் இருக்கக்கூடிய கடைசி 3 பருவங்கள் வந்து சிற்றில், சிறுபறை, சிறுதேர் எல்லாம் சீனாலேயே ஆரம்பிக்கும். பெண்பார் பிள்ளை தமிழில் கடைசி வந்து கலங்கு, அம்மானை, ஊசல். சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல், திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல் அவர்கள் தான் கம்பரை ஆதரித்த வள்ளல். சா. கந்தசுவாமியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினம் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை கமிஷன். சாகித்ய அகாடமி ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த டாப்பிக்கில் நிறைய கொஷின்ஸ், ஒரு கொஷின் கண்டிப்பாக வந்துடும். ஸோ எல்லாமே பார்த்துங்க, ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ.உ. சிதம்பரனார் ஐயா அவர்கள். அடுத்த கொஷின் பாருங்கள். சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் யாருன்னா ம.பொ. சிவஞானம் ஐயா அவர்கள். அடுத்து வந்து பாருங்கள், கோவலனையும் கண்ணகியையும் மதுரைக்கு அழைத்து சென்றவர் யாருன்னா கவுந்தியடிகள். சரிங்களா? கவுந்தியடிகள் தான் கோவலனையும் கண்ணகியையும் மதுரைக்கு அழைத்து செல்கிறார்கள். அப்புறம் வந்து சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள். சிலப்பதிகாரத்தில் மொத்தம் 3 காண்டங்கள் இருக்கும். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அடியே நீரே அருளுக என கூறியது யார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல கவனமாக இருக்கணும். ஏன்னா அடியே நீரே அருளுக என கூறியது யாருன்னா சீத்தலை சாத்தனார். இதே ஒருவேளை கூறப்பட்டவர் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்படி கேட்டால் இளங்கோவடிகள். யார் இதை சொன்னதுன்னா சீத்தலை சாத்தனார். யாருக்கிட்ட சொன்னாங்கன்னா இளங்கோவடிகள்கிட்ட. ஸோ புரியுதுங்களா? ஸோ கவனமாக ஆன்சர் பண்ணுங்கள். சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் தான் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர். அடுத்து புறத்திணைகளின் வகைகள். புறத்திணை மொத்தம் 12 வகைப்படும். ஒரு ஒரு திணைக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஆணிரையை கவருதல் நடக்கும் திணை எது? அதாவது பசுமாடுகள் அந்த மாதிரி ஆணிரைகளை கவருதல் நடக்கும் திணை வந்து வெச்சி திணை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, மண்ணாசை கருதி பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதுவது எந்த திணைனா வஞ்சி திணை. சரிங்களா? அறம் அறம் கண்ட நெறிமான் அவயம் என கூறும் நூல் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுடைய கருவூலமாக திகழக்கூடிய புறநானூறு. அடுத்தது பாருங்க, செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தம்புவ பலவே பலவே என கூறியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரனார். இது கூறப்பட்ட நூல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் புறநானூறுலேயே வர்றது தான். அடுத்து 10 சேர அரசர்களின் கொடைகளை பற்றி கூறும் நூல் வந்து பார்த்திங்கன்னா இது ஈஸி தான், பதிற்று 10. 10 சேர அரசர்களுடைய கொடை வள்ளல் தன்மையை வந்து அதில் பாராட்டி பேசியிருப்பாங்க. அடுத்து உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். அதியன்னா அதியமான். அதியமான்னாலே நமக்கு மைண்டுக்கு வர்றது ஔவையார் தான். ஸோ ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்தல். அதாவது இது எப்படின்னா இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ அப்படின்னா செண்பகம் அப்படி சொல்லுவோம்.
இதே வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூனா பிரம்ம கமலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ஒரு பூ மலரும் அப்படின்னா அது குறிஞ்சி பூ. அது மாதிரி ஒரு தலைமுறைக்கே ஒன்று தான் மலரும்னா அது மூங்கில். சரிங்களா? அடுத்து வந்து சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா ஈஸி தான், ஜெயகாந்தன் அவர்கள். தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? தேம்பாவணினா வாடாத மலர், தேன் போன்ற கெட்டே போகாத ஒன்று, அதான் வாடாத மாலை அப்படின்னு வந்து அதுக்கு பொருள் இருக்குது. தமிழின் முதல் அகராதி நூல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சதுரகராதி. ஸோ இதனாலே வீரமாமுனிவர் வந்துடுறாரு. ஸோ சதுரகராதி தான் தமிழ் மொழியின் முதல் அகராதி நூல். அடுத்து வீரமாமுனிவர் இயற்றிய இலக்கண நூல் எதுன்னா தொன்னூல் விளக்கம். அவர் நிறைய நூல்களை இயற்றியிருக்காரு. அதில் குறிப்பிட்ட ஒரு இலக்கண நூல்னா தொன்னூல் விளக்கம். முல்லைப்பாட்டின் அடிகள் ஏற்கனவே சொன்னேன், 103 அடிகள், 10 பாட்டு நூல்களிலே மிக குறுகிய அடிகளை கொண்ட நூல் அதுதான். சீவலமாறன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா அதிவீர ராமபாண்டியன். இது அவருடைய பட்டை பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சீவலமாறன் என்று அழைக்கப்பட்டவர் அதிவீர ராம பாண்டியன். மலைப்படுகடாம், அதாவது கூத்தராற்றுப்படை, அந்த நூலுடைய பாட்டுடைய தலைவன் யார்? அந்த நூலுடைய பாட்டுடைய தலைவன் நன்னன் செய் நன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்னன்கிற மன்னன் தான். அடுத்து கரிசல் எழுத்தாளர் என்று போற்றப்படுபவர், கரிசல் எழுத்தாளர்களே ரொம்ப முக்கியமான ஒருத்தர் இந்த கி ராஜநாராயணன் ஐயா அவர்கள் தான். அடுத்த கொஷின் பாருங்க. மருத்துவமனையில் இயந்திர மனிதர்களை பணியில் அமர்த்திய நாடு. ஸோ சீனா. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க, சீனா தான் வந்து அமர்த்தியிருக்கு. அடுத்த கொஷின், பெருமாள் திருமொழி நூலை எழுதியது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுதியவர் குலசேகர ஆழ்வார் அவர்கள். விசும்பு என்பதன் பொருள், விசும்பு என்பதற்கு வானம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அடுத்த கொஷின் பாருங்க. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதினில் படவேணும் என பாடியது யாருன்னா இது ஈஸியான ஒரு லைன் தான், பாரதியார் ஐயா அவர்கள் தான் இந்த வரிகளை பாடுகிறார். எக்ஸிபிஷன்னு அதோடைய தமிழாக்கம் வந்து பார்த்திங்கன்னா பொருட்காட்சி. சரிங்களா? எக்ஸிபிஷன்னா அதுக்கு ஒன்று தமிழாக்கம் வந்து பொருள்காட்சி. அடுத்து வந்து சேமதுர தமிழோசை உலகமெல்லாம், மன்னிக்கணும், தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரமும் வகையில் செய்திடல் வேண்டும் என கூறியது யாருன்னா மகாகவி பாரதியார் அவர்கள். அடுத்த கொஷின் பாருங்க. இலக்கியங்களில் ஒவ்வொரு இலக்கியங்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அது மாதிரி கற்றவர் வழி அரசு செல்லும்னு கூறக்கூடிய இலக்கியங்கள் நிறைய இருக்குது. காப்பிய இலக்கியங்கள் இருக்குது, அற இலக்கியங்கள் இருக்குது. அது மாதிரி இந்த கற்றவர் வழி தான் அரசு நடக்கும்னு கூறக்கூடிய இலக்கியங்கள் சங்க இலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. 8 தொகை 10 பாட்டு போன்ற சங்க இலக்கியங்கள். அடுத்து பாருங்க, நீதி வெண்பா நூலை இயற்றியது யாருன்னா செய்கு தம்பி பாவலர் அவர் ஐயா அவர்கள் தான் அதை இயற்றினார். அவரை வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சதாதவானம் கலையில் சிறந்து விளங்கினார். அது சதம்னா நமக்கு தெரியும் 100 விஷயங்கள்னு பேர். அதில் வந்து ஒரே நேரத்தில் 100 செயல்களை செய்கிற அளவுக்கு ஆற்றல் மிக்கவராக இருந்தார் கலைகளில் அப்படின்னு சிறந்து விளங்கியதுனால தான் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சதாவதான கலையில் சிறந்தவர்னுங்கிற சிறப்பு பெயர் கிடைக்கிது செய்கு தம்பி பாவலர் ஐயா அவர்களுக்கு. அடுத்து நாடக கலையை மீட்டெடுப்பதை நமது குறிக்கோள்னு வந்து கூறியது யாருன்னா இதுவும் வந்து நா முத்துசாமி ஐயா அவர்கள் தான். கும்பாட்டம் எனப்படுவது எதுனா கரகாட்டத்தின் இன்னொரு பெயர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பாட்டம். சரிங்களா? அடுத்து உமா மகேஸ்வரி அவர்களுடைய எழுதிய கவிதைகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம், கற்பாவை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது போன்ற நூல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உமா மகேஸ்வரி அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்காங்க அந்த கவிதை நூல்கள்லாம். இடையில் அணியும் அணிகள், இடையில்னா வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் அரைநான், நம்ம அருணா கயிறுன்னு சொல்கிறோம்ல அதுதான் அரைநார், அரைநான். இப்போ காதில் வந்து தோடு, அதை வந்து குண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நெத்தி சுட்டி அந்த மாதிரி இருக்குது, காப்பு இதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இரு பாலருக்கும் பொதுவான பருவங்கள், ஆண்பார் பெண்பார் ரெண்டுக்குமே பொதுவான பருவங்கள் வந்து காப்பு, அப்புறம் வந்து செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலின்னு இந்த 7 விஷயங்களும் இரு பாலர்களுக்கும் பொதுவானது. கம்பர் பிறந்த ஊர் ஸோ திருவலந்தூர் நமக்கு தெரியும். திருவலந்தூர் பிறந்தவர் தான் கம்பர். கம்பர் இசைத்த கவியெல்லாம் நான் வந்து மேற்கோளாக கூறியது யார், பாராட்டி கூறியது யாருன்னா மகாகவி பாரதியார் அவர்கள் தான். சுரமும் சுரம் சார்ந்த இடத்திற்கு பெயர் வந்து பாலை, மலையும் மலையும் சார்ந்தும் குறிஞ்சி, முல்லை வந்து காடும் காடு சார்ந்தது, மருதம் வந்து வயலும் மலை வயல் சார்ந்தது, கடலும் கடல் சார்ந்தது நெய்தல், இறுதியாக சுரமும் சுரம் சார்ந்ததும் பாலை. ஆறாம் திணைன்னு ஒன்று இருக்குது, அது வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஆறாம் திணை வந்து பார்த்திங்கன்னா பனியும் பனி சார்ந்த இடமும்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்த கொஷின் பார்ப்போம். எள் என்பதன் பொருள், எள் என்பதற்கு ஞாயிறு அப்படின்னு வந்து ஒரு பொருள் இருக்குது. சரிங்களா? இளவேணி காலத்தின் பெரும் பொழுது, அதாவது 12 தமிழ் மாதங்களையும் இரண்டு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. கார்காலம், குளிர்காலம், இளவேனில் காலம், முதுவேலி காலம், முன்பனி காலம், பின்பனி காலம்னு இருக்கும். இதில் இந்த இளவேணி காலத்தின் பெரும்பொழுது வந்து சித்திரை, வைகாசி வரும். மற்றதை அப்படியே ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏற்பாடு, இதை பிரித்தால், பிரித்தெழுதுகளை பிரித்தா எல் கூட்டல் பாடு அப்படின்னு வந்து பிரியும். தமிழகத்தின் வடக்கெல்லை வெங்கட மலையாகவும் தெற்கெல்லை குமரி முனையாகவும் கூறும் நூல்கள்னா 2 நூல்கள் கூறுது. சங்க இலக்கியங்கள்லேருந்தே கூறுது, புறநானூறும் காப்பிய நூலான சிலப்பதிகாரமும் கூறுது. அடுத்த கொஷின் பாருங்கள். ஏர் புதிதா நூலின் ஆசிரியர் வந்து கூப்பா ராஜகோபாலன் ஐயா அவர்கள். அடுத்து கோப்பரகேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் யாருன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன் அவர்களுக்கு தான் இந்த சிறப்பு பெயர்கள் உண்டு. சிலப்பதிகாரத்தை இயற்றியது யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இளங்கோவடிகள். அவரின் மரபு வந்து பார்த்திங்கன்னா சேர மரபை சார்ந்தவர். அடுத்த கொஷின், நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடைய செய்யுள் என கூறியது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் அவர்கள். ஆணிரைகளை கவருதல் பார்த்தோம். அதேமாதிரி மீட்க செல்வோர் சூடும் பூ எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கரந்தை பூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். நன்றும் தீதும் ஆய்தல் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என கூறும் நூல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. சரிங்களா? மதுரை கணக்காயனாரின் மகன் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரர் அவர்கள். கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய இயற்பெயர் முத்தையா. அவர் இயற்றிய நூல்கள்லே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பிரம்பு மலை அமைந்துள்ள இடம் எதுன்னா தற்போதைய சிவகங்கை மாவட்டத்தில் தான் அமைந்திருக்கு. ஓரசை ஈரசை நமக்கு தெரியும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நேர் நேர் தேமா, இதெல்லாம் தெரியும். அது மாதிரி நேர் நிறை அப்படின்னா கூவிலம். சரிங்களா? ஜஸ்ட் தெரிஞ்சுங்க, கூவிலம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சில நேரங்களில் சில மனிதர்கள் நூலின் ஆசிரியர் ஜெயகாந்தன் அவர்கள். சித்தாளு நூலின் கவிதை நூலின் ஆசிரியர் வந்து நாகூர் ரூபி அவர்கள். அடுத்த கொஷின், வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டன் நோபில் பார்த்தீங்கன்னா ஜோசப் பெஸ்கி. இதுதான் அவருடைய இயற்பெயர். இறுதியான கொஷின், 100வது கொஷின், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் இதனுடைய தமிழாக்கம் செஞ்சிங்கன்னா செவ்விலக்கியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 100 முக்கியமான கொஷின் வந்து நம்ம பார்த்துட்டோம். குயிக்காக வந்து ரிவிஷன் பண்ணிட்டோம். இது நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி நீங்கள் 6ஆம்லேருந்து 10வது வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எக்ஸாம் நீங்களாம் நல்லாவே ஸ்கோர் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதே மாதிரி POLITY, வேறு ஏதாவது சப்ஜெக்ட் ECONOMICS, புவியியல், யூனிட் 8 and 9க்கெலாம் வேணும்னா ஜஸ்ட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் பார்த்து உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உன் உழைப்பே உன் உயர்வு. நன்றி. திரும்பவும் வந்து உங்களை வந்து Ramesh TNPSC Academy வேறு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.